நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருந்தார் பாஸ்போர்ட் இன்றைய தினத்திலே இந்த வடமாகாண மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையிலே கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளும் அலுவலகத்தை நாங்கள் இன்று திறந்து வைத்தோம் සංකේතාත්මකව පාස්පෝට්නකුත්කිරීමක් වුවත් අපේ අරමුණ ඊට වඩා විශසාාල් අරමුණක් සහිතවත් තමයි මේ කාරයට අපි ැදිහත්තු වෙන්නේ. ஒரு අடையாளබ கடவு சீட்டுகளை விනියயோகித்தாலும் இதைவிட ஒரு பரந்தல விලාන ஒரு நோකத்துுடன்தான் நாங்கள் இந்த அளவழகத்தை තිந்து வைத்திருக்கிරෝ. අපේ මුළු පරිපාලන විහුවේම සකස්වලා තිබෙන්නේ කොළමක ඉන්්‍ර කරගෙන அனைைத்து இந்த நிர்வாக துறைையும் கட்டமைப்புகள் மையமாக இருப்பது கொலம்பை கேந்தன்றமாகத்தான். බොහෝ කාර්යන් සොඳහා ඈත පලාත්තුල ජීවත්වන ජනතාව කොළඹට යායිීතුව තිබෙනවා. பல்வேறு நடபடிக்கைகளை போத்தி செய்து கொள்வதற்காக மக்கள் கொலம்புக்கு செல்ல வேண்டிருந்தது. අපේ ஆණඩ අරமුණ පරිපාලනය ඈත පිටිසර ගම්මාන දක්වාම විමත්ධගත කරය කිරීම තමයි අප එපති පත්ේ. எமது அரசாங்கத்தின் முக்கிய நோக்கம் இந்த கிராமிய வாழ் மக்களுடைய பூர்த்தி செய்யும் அந்த வகையிலே இந்த நிர்வாகத்துறையை கீழ் மட்டத்துக்கு கிராம மட்டத்திற்கே நிர்வாகத்தை பரவலாக்கல் செய்வதாகும் சிங் ரஜ்விசிங் கலகத்து கலகத்தீத்துக்கு ஆர்யன் தமண்டி தாம சமீப கலக நீ அரசாங்கத்தினால் பெற்றுக்கொள்ள வேண்டிய சேவைகளை செய்து கொள்வதற்காக அதற்கான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது கீழ கதா யாப்பனை ஜீவத்தின் அதாவது கொழும்புக்கு சென்று ஒரு கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள இருந்த அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் இன்று யாழ்ப்பாணத்தில் இருந்தே பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதியினை இன்று ஏற்படுத்தி தந்திருக்கின்றோம் இவகை மிஸ்ர ஜனாதிபதி அறமுதலின் யம் முதல கிளப்பாக நியமசந்தா கொலும்பில் அதே போன்று இப்ப ஜனாதிபதி நிதியத்தின உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கடந்த காலங்களில் நீங்கள் கொழும்புக்கு செல்ல வேண்டும் அது அவ்வாறு இல்லாமல் இன்று பிரதேச செயலக மட்டத்திலேயே பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பினை நாங்கள் செய்து தந்திருக்கின்றோம் காரியாலயின் ஒவர்தான் ஜனாதிபதி அறமுத அறமுதுரின் யம் பத்திலா யுத்துனாம் இக்கோபகி பிரதேச இயக்கம் காரையாளிட்டு இல்லும் பத்ரே கலபாத் இருக்கிற கன்ன புலுவார் உங்களுக்கு ஏதாவது தேவைகள் செய்ய செய்து கொள்ள வேண்டுமானால் இந்த ஜனாதிபதி நிதியத்தினேலே இன்று பிரதேச செயலகத்திற்கு சென்று அந்த உதவிகளில் உதவியை பெற்றுக்கொள்ள கூ வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றோம் ஜனதா விசிங் ராஜயத்தூ கனுதெனு ஜனதா ரஜயத்துக்கு முதுகாங்க பதத்தின் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அடுத்த வருடத்திலே அரசாங்கத்துடன் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய செய்து கொள்ள வேண்டிய அனைத்து வசதிகளையும் கணினிமயப்படுத்தி டிஜிட்டல் மயமாக்கி உங்களது தொலை கையடக்க தொலைபேசி நூடாகவே செய்து கொள்ளக்கூடிய அந்த வசதிகளை செய்து கொடுப்பதற்கு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அடையவானி உங்களுக்கு ஏதாவது தென்ற பணம் செலுத்த வேண்டுமாக இருந்தால் அதை தொலைபேசியின் மூலம் செய்து கொள்ளலாம் பட் லைட் பிலு வத்ரூ பில்லுழு வந்து தோ கப்பேற்றிக்கிறணும் உங்களுக்கு மின் கட்டணம் தண்ணீர் கட்டணம் போன்றவற்றை தொலைபேசியின் ஊடாக செய்து கொள்ள கூடிய வசதி ஏற்படுத்துவோம் ஆரம்பத்தில் ரஜி சீரு கனுதினம் லபன வசர சிதாப்பி இவன் இ பதத்தியின் ராகரி மடபல பொருத்திவிடணும் அடுத்த வருடத்திலே நாங்கள் ஒரு ஆரம்பமாக உங்கள் அரசுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய விதங்கள் அதே போன்று பணங்கள் கட்டணங்கள் செலுத்தக்கூடிய அந்த வசதிகளை தொலைபேசி மூலமாக செய்து கொள்வதற்கு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் மகாஜனா துளத்தின் எமது அரச நிர்வாகத்துறை எடுத்துக்கொண்டால் மக்கள் மத்தியிலே இருப்பது ஒரு சிறப்பான கருத்து அல்ல அகாரக் ஒரு செயல் அற்ற ஒரு நிர்வாகத்துறை ජනතාව ම කරන්න වත් රස්තියාද වන රාජ්‍යසය පිළිබඳ මත ඇති බෙනවා. මක්කල ඒදාබද අරස තුරෙේ ේද කල් බන්ඳල් අද රිවර ස කොල් முடியாද என்று කරතන්න මකල් මතිීේ ඒගටිකක් ඇත්කුත් යන. අති ොර උන්මයි ඉල්ලා මලල්න්නේ. එනි සි මොකක්ද කරන්න ඕන. ආහවේ නාගලඉන්න සයිවඩ. ඔබට වැටු සහනකුත් පහසකන් සියල්ල ලබාදන තිබෙන්නේ ජනතාවගේ බදු මුදල්ලලින්. ங்களுக்கு අද සම්බල කොடுපනப ඕනයොடுපන අනතුமே.

டிஜிட்டல் மயமாக்கல் அல்லது எண்ணி மயப்படுத்தலாக ராஜ்ய சேவையை சக்தி மாத்கிறீங்க அரச துறையை பலப்படுத்த வேண்டும் விசேஷம் போட்ட மத்தக்காய் மாமி தனி ஆப்பனி அப்படி டிஸ்ட்ரிக் டிடிசிக்கு டிஸ்ட்ரிக் சங்வர்தன கமிட்டி பெற்று நான் மிமாவஸ் மேமிஸ்தானே தீம எனக்கு ஞாபகம் இருக்கின்றது இந்த நே இந்த இடத்திலேயே எமது மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெற்றது ஜனவரி திசுக்கு ஜனவரி முப்பத்தி ஓராம் திகதி ஏற்றுக்கொள்ள வகையிலே பெரிய ஒரு சம்பள உயர்வு ஏற்படுத்துவேன் என்று அப்ரீல் மாசம் நாங்கள் ஏப்ரல் மாதம் அந்த ஆரம்ப சம்பள உயர்வை மாசை அளி வெட்டுப்படியும்

மக்களுடைய சேவைக்காக பயன்படுத்துவதான நாங்கள் உயர்ந்த பட்சமாக உங்களை பாதுகாப்போம் முதல் சந்தகம் வேறொரு நோக்கத்திற்கு நிதிகளுக்காக செய்வதாக இருந்தால் அதற்காக நாங்கள் சட்டத்தை சரிவர நாங்கள் ஆற்றுவோம் எங்களுக்கு தேவை රට ීති විාන ආධිපත්ය ගොඩන රජ්‍ය කවශ්‍යේ. එමද නාටින් සට්ටතුරේ නයාමාමන රේ නමුර පටතුමර ආච ොන්තවේ අපේ නීතිය වල්වදනු රටත්. ඇම නාටලේ සත්්ටම් සරිවර ග ම ත න තන ගෞරේ ටනාකම බිඳවටන ට නිවණන අරස නිර්වනගල්ලා ේන නිණගලේ මදිපපු එල්ලාමේ කල් තරමාන ර ල සෑම ආතන ගර ඇතිල තුයි. ේටුම් මද අනයි්‍ය නිර්වණනග ම මතිපේ කට ට පොිස්ි පාරමේතු එම පොිස්ිනයි කල තිලේ පොලි නිල්ධරමහත්මය පොිසිල්ල අධිගරිකල් ඉතාමත් ගෞරවානුත රැකයාවා. මිකුම් ගෞරවානව තුොලල්ලද. ඇැබ පුරවසිය තුල තිබ ම ඒ තරම් හොඳමතයක් නොවී. අනල් ක්ල්මතිල රකුම් කරත් අබලව නල්ලවවාන කර අය පොිසිය මහත්මට. ග න් පොලස් අධහරක ලිස් පා තුට ොලස් තිනයි කල ක ය ගෞර ග ගෞරව මදපෙේ ො ර ගේ ම මසේ හත ල්ප ර ද ොට රම ත ැ ාවත්. අදමර ෞරම ොල් ඇ පරවශය තුල තින යහත්මනස අදහසක් නවී. න ක්ල් මත්ති ප ර ර ම මදිපව ස ෞර ැති කල තු හ ය ගෞරවත් ඒ පත් ඩම්. නි සමකද කරන්න න. ආග න්න ැය ේඩම්. ම ආයතරියන්ට. அந்த அந்த නිவනங்களுக்கு පස කන් න්නම්. වසදගල සේද ගො කවයි ොහොත අනුව ට පැඩීම කල න්නම්. அந்த න සබල உர்களை பற்று කන්න. ොலி පத்தை කුව. හැබයි ஆනල් වැඩ කරත නීතිප ත්ම කන්න. தொலிளிலை සவ ஆட்ாக ஆ ஆ ට ොඩ ීම . <unit> கட்டியலுப்ப அடிப்படையில் இருந்தே நாங்கள் வர வேண்டிய தேவை இருக்கு அப்படி மே உத்தர பலாத எங்களுக்கு இந்த வடமாகாணம் தொடர்பாக விசால சம்வர்தன சா சமாஜிய வெடசடனா கப்படதி பினவா விசேடமான ஒரு அபிவிருத்தி திட்டம் வளர்ச்சியின் கருத்தில் கொண்டு போகும் ஒரு பயணம் தொடர்பாக கருத்து எங்களுக்கு இருக்கின்றது அப்படி தன்னமா பஹுகே மகாமேத்து வரந்தி சா ஜனாதிபதி வரனேதி எங்களுக்கு தெரியும் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் இலங்கையிலே முதற் தடவையாக ஆண்டுவ கதன்னு அரசாங்கத்தை அமை ற்காக துறை ජනතව சந்த . வடமாககாண மக்கள் வா කலித்தார்கள். வදිலහිට புப்பிී. பிந்து நிண்ட நாங்கள் ஏத்துலහිට போப்பி விடுபட்டிருந்த நாங்கள் එකக்காக்கறி අවිශவாසங்கிට புී. வ்வரத்து கொறுத்த සந்தேகமாக இருந்த நாட்டிலே ஆண்டுුව றி விශ්வாස. அரசாங்க தொட ා නம்பி ආර ලස එකතු. நாங்கள ஆரம்ப කட்டத்தி நாங்கள் ஒ சேர்ந்த. අප அபියෝග கක්. இப்போதுங்கள மன்ன සபது තුව බඳன்ன දෙන්නතුව. இந்த ஒறினைவை. முயாடிக்க முடியாமல் மேතු தவ சக்திம කமேன். இந்த இணைப்ப இன்னும் பல படித்திகொண்டே அ அனாගති දவாදරුවට. එම දෙதிர்கால සந்தදිனருக்கு සහදරත් සමග ට අප හද. நல்லன கத்தடம் සமாதானமாகமி இருக்கக்கடிய ஒரு நாட்டை கட்டியா. பி தன ன. ஆனாலங்களுக்கு தெரிம ஒவ்வர் இடங்கள. ராகி தேශப ලவே. தோல்வி கண்ட. அரசியல் சக்திகள் எளி தමගේ பක්ෂ බලත්ත් කර වෙන. வேண்டும் தமது அரசிய கட்சிகளின் . ධහරිම් වන්න ාතිවා ල මකට පය කරග ද ද ර කරවියයා පයින් පරිත්ති ොണ ාග. උතුරේ දකුණේ වඩක්කිලම්, තෙඩකිලുම් ැ ත්ව අප දකි ති ව. හද ങ කണඩ ො ර. ත්තුරේ ජාතිවාදී දේශපාලනයේ. බඩකිල් ඉනවාාධ අරසිියල් උතුරේ ජනතාව වෙනනිවෙන්නේ වේ. .. න . දශപ . ති. திகள் ජන .. ඒ ද හම ම දක්ක ැ න වරම ති වාද දේශ ල පතික්ෂ එන වා අරස ල ග හර ජාතිවාදට කොත්තනකවත් ඉනවාදිකල ෙ දරු ේරමම් යල හිස මට ද ටම් ත ද මත්. தெడ్డిவ கிரியாత్మ කරන්න බලාපොරොත්තු. ఇందుතොඩර්පாக நாங்கள் திடமாக கடினமாக செயல்ப

அவர்களுக்கு தேவையான அந்த இறங்கு துறைகள் இதெல்லாம் பண்ண சாதாரண விளக்கட்டு வலைகள் போன்றவற்றை ஒரு நியாயமான விலையிலே ஐஸ் நிஸ்பாதனை கிரிமிசந்த அவர் பாசுகம் ஐஸ் போன்றவை உற்பத்தி செய்வதற்காக தேவையான வசதிகள் நாங்கள் செய்து கொடுப்போம் தீவிர கர்மாந்தை சக்திமத் கர்மாந்தை பார்த்துருன்னா கடற்தொழில நாங்கள் ஒரு பழம் வாய்ந்த ஒரு துறையாக மாத்துவோம் அப்பே மூந்தே நீதி விரோதி என்பது கடற்பரப்பில் சட்ட விரோதமாக ஆக்கிரமிக்க அங்க இன்னும் ஆக்கிரமிப்பு மிக்க

அதே போன்று இந்த யாழ்ப்பாணத்தில் அமைச்சர்களை நாங்கள் வரவழைத்து பேச்சுவார்த்தை நடத்தின நிதி இல்லாம நாங்கள் ஒதுக்கி இருக்கோம் கைத்தொழில் மையங்களை முதலீட்டார்களை வரவழைக்காத புதிய தொழில் வாய்ப்புகள் அதில் உருவாகும் அதற்கு நாங்கள் திட்டமிடுகிறோம் வேகி அமைத்து வினோ எமது சுற்றுலாத்துறை வேகமாக வளர்ந்து வருகிறது

கருத்து அந்த அவ கல்வித்துறை சார்ந்தவர்கள் எமசாரம் கருமாந்தினு கிரீமி சுந்தா வெடப்பிலோ சகஸ்கர்னும் இந்த சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு அவர்களுடன் சேர்ந்த ஒரு திட்டத்தை மேற்கொள்வோம் இவகை மிக சாரவத் அதை போன்ற இது ஒரு செழிப்பான மண் அப்ப யானோ கிட்டத்தட்ட கட்டியிருக்கிறோம்னு உனக்கு நாங்கள் அரசாங்கம் என்ற அடிப்படையிலே பாசெயல்பட வேண்டும் அப்புறம் அஜய நாங்கள் ஒரு அரசு என்ற அடிப்படையில் கிளிக்க விசுவாச தனிப்பட்ட ரீதியிலும் நம்புகின்றோம் அலி அப்யூராட்டி யுத்தக்கி நினை மீண்டும் ஒரு முறை எமது நாட்டில யுத்தம் உண்டு ஏற்படாது அது அப்போ மனோபாவையும் ஆனால் எமது மனநிலை எவ்வாறு கோய்விலா வேறு யுத்தம் கைவிக்கலாம் எந்த ஒரு நேரத்திலாவது யுத்தம் என்று வருமா என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருப்போம் சாலை கந்தூர் போவது நாங்கள் பெருமளவு முகாம்களை நடத்தி செல்கிறோம் வெடைக்கரண்னு யுத்தியை கேவிக்கிறது இவற்றை நாங்கள் ஒரு யுத்தம் வரும் என்று நாங்கள் நடத்தி செல்ல வேண்டுமா அப்படி வெடைக்கரணுன்னு யுத்த நோய்ன்னு

ஜனாதிபதி மந்திரி ஜனாதிபதி எங்களுக்கு உங்களை இன்னும் சந்தேகமாக அதுதான் இதனூடாக காட்டும் அரசாங்கம் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய சமிஞ்சை என்ன கரன

නැහැ ඉල්ලයි මනුසත්වය මනිදාාබි මානම් එ සපි මුක කරන්න න ආගේ නාගල න්න සැයව නිස්ියුල පෙදී ඒනය පිරිිණ කලයි අනුස්සත්වය කියන මනිධා ානම රඩි පට ත පකල තුයි මට ඩිය මනුස්ත්ත මයි උදින්න්තිබෙන්නේ මනිධාබ මානම් ේ යන්ද පදෙක හෙද නාගල් පරන්ද දගේ ර ාසෝකුමක් අදෙක ොලියෙන්න අදහනනාගම කුමක්ද වල මදම සංස්කෘතිය කකුම එම කලාචාරම දේදකින් තොරව පිරිවිෙනක ඉල්ලාමල්. න ජ ණ ර නි ද ක් ර් න ී ලංකා නග යේ. අද ගත් ල වැටරන අදත් ල් ක් ද ර ා මර බිම් පාරනට සමහර පරන ඇට ැල තු ව . එක ලෙක් ෙරියම් සිල ඩගලේ න්ු ද ලබ කෝඩගල්. கருத்துக்கள் சமூகத்தில் இருக்கின்றது இந்த செம்மணி புதை குளித்தோம் நாங்கள் வெளிப்படையான தன்மையான ஒரு ஆராய்ச்சி அதற்காக செயல்படுத்த விமர்சனின் எதிர்பார்ப்பு என்ன ග ත් . ஆச்சி கொ . ස ො ති. ொப வ்வாராண மூக தை குலிகள் வராமலிப்பதை தி ார் ாக .... ஆ. .. இமொறு உ பேரத்திலே பணத்திலே சர்வதே கிரிக்கட்மைதாற்க அடிக்கட்டு ேகிோம். அப்ப மு ண்ட. திர்பார் கொருறது. சிங்களம் தமிழ் முஸ்லிம் போற அனை தங்களை பிரம் செய்ய. தேசிய கிக்கட்ட பி செல். தேசிய கிறக்கெட்டணி யால்பணத்திலேபோது அ அ . ඉල ම සි න්ග අනයිවරම න්ටු සේද රගෝෂමටම් පැල න. පවල නොට අම ද ද ප ොට මොද ති අදබට න්නවටම් මට හොදේ මොක්ද. ඉදයිට මුක් කියියමන නන්මයාන පනය මද. ම අපේරට ලා අවශ්‍යද. ඉද ත එව නාටක්ක ඒ ත ලාව අපේරට අවශ්‍ය අවශ්‍ය හොදමදී. අතති්‍යයවසයමන සිරපාන බෙටය මවිදද. ඒස ද මහන්සේන. අදකාා නග ප දරී. හමුද ල්ලදර රඩු අධගාරිහ දේශපන් අධිකාරගේ. අරසයල් තලබත්තුව අප ආගික අප හාහදුරන් වහසේ මුලවතුමා පියතුමා අප ුරක්කොල්තුමාලා. එද අන මද ලයිවහ. ආජසවහට අප. අරස අධිකාරිල්. අපි හැම්මත් දෙනා. නඟ අනැවරම. එක අරමුණකින් ஒரு குறிකෝලකාග වැඩකරම. වෙலைයි සබෝ. දේශපන් අධකාරියටට අප. ර හැ . ර ජ ලයි.

அரச துறைக்கு இதை முன்னுக்கு கொண்டு செல்லலாம் இதை மேற்பார்வை செய்ய வேண்டும் நீங்கள் பழைய முறைகளை நாங்கள் துடைத்த நாட்டம் நாங்கள் அனைவருமே ஒரு பொறுப்பு இருக்கின்றது அப்படின்ட்டு நாங்கள் அனைவருமே ஒரு பொறுப்புக்கு அடிபணிந்து இருக்கிறோம் நாங்கள் அனைவருமே இதைவிட பெரிய மிகப்பெரிய எதிராலும் அந்த குறிக்கோளுக்காக செயல்படும் ஆராதனா கரமீன் அதற்காக நாங்கள் ஒன்று சேருவோம் என்று நான் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் நன்றி வணக்கம்